யாரோ உன் காதலில் வாழ்வது யாரோ, உன் கனவினில் நுழைந்தது யாரோ, என் சலனங்கள் தீர்த்திடவாராயோ. ஏனோ என் இரவுகள் நீள்வது ஏனோ, ஒரு பகலென சுடுவது ஏனோ, என் தனிமையின் அவஸ்தைகள் தீராதோ. காதல் தர நெஞ்சம் காத்து இருக்கு, காதலிக்க அங்கு நேரம் இல்லையா, இலையை போல் என் இதயம் தவறி விழுதே.
Pandian stores 1ல one of the famous couple யாருன்னு பார்த்தீங்கன்னா Jeeva and Meena. So இவங்களோட கப்புள் ரொம்ப பாப்புலர். அதே மாதிரி Pandian stores 2லையும் இவங்க தான் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எப்பயுமே எதிர்பார்த்தாங்க. பட் பார்த்தீங்கன்னா ஜீவா வரல. ஜீவாக்கு பதிலாக வசந்த் வாசியை போட்டிருந்தாங்க. Vasantha vasi மீனாக்கு செந்திலா பேரா பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாரு. ஸோ அவர் இப்போ சீரியல் விட்டு போறதுனால பழைய பேரா இருக்க வெங்கட்டை கூட்டிகிட்டு வந்து திருப்பி பார்த்தீங்கன்னா செந்திலா நடிக்க வச்சிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இது Pandian stores 1ல பாப்புலரான பேர்னால Pandian stores 2லையும் பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவுமே கொண்டு வராது. ஸோ Vasantha vasi இல்லாத அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸாக இருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே ஆல்ரெடி ஹிட் பேர் தான். ஸோ எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே ஃபேன்ஸுக்கு ஃபீல் ஆகாது. அண்ட் வெங்கட் வரப்போ பார்த்தீங்கன்னா இவங்களும் மீனாவும் ஒரு சாங் பாடி welcome பண்ணியிருக்காங்க.
என்னை தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு, உன்னை தேடி வாழ்வின் மொத்த அர்த்தம் தருவேன். செல்லரிக்கும் தனிமையில் செத்துவிடும் முன் செய்தி அனுப்பு.